குடியரசு தின விழாவை ஒட்டி கோவையில் போலீசார் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டனர். பொதுமக்கள் அதிகம் கூடும் இடங்களான பேருந்து நிலையம், ரயில் நிலையம், வழிபாட்டு தலங்கள் அருகே கூடுதல் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது. நகரில் சந்தேகப்படும் யாரேனும் உலவுகிறார்களா என சோதனை செய்யப்பட்டது. காட்டூர் போலீஸ் நிலைய குற்ற புலனாய்வு உதவி ஆய்வாளர் கார்த்திகேய பாண்டியன் தலைமையில் போலீசார் காந்திபுரம் நகர பேருந்து நிலையத்தில் சோதனை மேற்கொண்டனர். அப்போது பேருந்து நிலையத்தில் உள்ள ஆவின் பூத் அருகே சிலர் கையில் பையுடன் நின்று கொண்டிருந்தனர். அவர்களின் நடவடிக்கையில் போலீசாருக்கு சந்தேகம் வரவே அவர்களிடம் விசாரித்தனர். அவர்கள் வைத்திருந்த பையை சோதனை செய்தனர். அப்போது அவர்கள் போலீசாரிடம் கடும் வாக்குவாதம் செய்தனர். ஒரு கட்டத்தில் ஆத்திரமடைந்த அதில் ஒருவன் தான் இடுப்பில் மறைத்து வைத்திருந்த கத்தியால் சப் இன்ஸ்பெக்டர் கார்த்திகேய பாண்டியனை குத்த முயன்றார். அப்போது தடுக்க முயன்றவர்களை பிடிக்க முயன்றனர். இதில் அவருக்கு உதட்டில் காயம் ஏற்பட்டது. பின்னர் ரவுடிகள் போலீசாரை மிரட்டிவிட்டு அங்கிருந்து தப்பி ஓடினர். போலீசார் விரட்டி சென்றனர். ஆனால் அவர்கள் கத்தியை காட்டி மிரட்டிவிட்டு அங்கிருந்து தப்பி சென்றனர். இதில் காயமடைந்த சப் இன்ஸ்பெக்டர் கார்த்திகேய பாண்டியன் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று பின்னர் வீடு திரும்பினார். இதுகுறித்து காட்டூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து அதில் போலீசாருடன் தகராறு செய்து கத்தியால் குத்திய கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தைச் சேர்ந்த ஆல்வின் தாமஸ் என்பது தெரிய வந்தது. மேலும் உடன் வந்தது திருச்சூரைச் சேர்ந்த முகமது ஷாலி மற்றும் தக்ரு என்பதும் தெரிய வந்தது. போலீசார் அவர்கள் மீது ஆயுத தடை சட்டம், கொலை முயற்சி ஆகிய பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து தேடினர். அவர்கள் குற்ற பின்னணி கொண்டவர்களா, எதற்காக கோவை வந்தனர் என பல்வேறு கோணங்களில் விசாரித்தனர். காந்திபுரம் பேருந்து நிலையத்தில் உதவி ஆய்வாளர் கத்தியால் குத்தப்பட்ட சம்பவம் அங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனையடுத்து போலீசாரின் தேடுதலில் ரவுடிகளான ஆல்வின், முகமது ஷாலி கைது செய்யப்பட்டனர். தனிப்படை போலீசார் தலைமறைவாக இருந்து ரவுடிகளை பிடிக்க சென்றபோது பாலத்திலிருந்து கீழே விழுந்ததில் காலில் காயம் ஏற்பட்டு காலில் ஏற்பட்ட எலும்பு முறிவுக்கு மாவுக்கட்டு போடப்பட்டது. தலைமறைவாக இருக்கின்ற ரவுடி விஜித்தை போலீசாரால் தேடி வருகின்றனர்.